அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மேஷம், பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமான இன்று பேச்சுவார்த்தை நடைபெறும். குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தமான முயற்சி செய்வது வெற்றி பெறும். வேலை பார்க்கும் இடத்தில் சிறிது மன உளைச்சல் அல்லது டென்ஷன் ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு வேலையாட்கள் அவர்களால் நெருக்கடி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். கருப்பு நிறம் தவிர்ப்பது இன்று நல்லது. ரிஷபம், டென்ஷனான நாள். வேலைக்கு செல்வதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். வாகனத்தில் கவனம் தேவை. சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், மருத்துவ செலவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்திலோ தொழில் புரியும் இடத்திலோ டென்ஷனாகவோ இல்லை ஏதாவது பிரச்சனையோ ஏற்படலாம். பொறுமை நன்மையை தரும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. கடகம், கண் அல்லது பல்லில் பிரச்சனை ஏற்படும். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாகும். வீட்டில் உள்ளவர்களுக்காக மருத்துவ செலவு ஏற்படும். வாகனத்தில் கவனம் தேவை. இறை வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. சிம்மம், தொழில் சார்ந்த தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாள். புதிய ஆர்டர் கிடைக்கிறதும் பணவரவுக்கும் உரிய நாளாக அமையும். ஏதாவது ஒரு வகையில் மனதில் பயம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். மருத்துவ செலவு உண்டு. ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மையை தரும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. கன்னி, பண விரயம் ஏற்படக்கூடிய நாள். மன வருத்தம் சக ஊழியர்களால் ஏற்படலாம். தொழில் புரிபவர்கள் வேலைக்காரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காமல் மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையும். உறவினர்களால் வீண் செலவு ஏற்படும். கருப்பு நிறம் தவிர்ப்பது இன்று நல்லது. துலாம், நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும். உறவினர்களாலோ ஃபோன் மூலமாக வரக்கூடிய தகவல் மன வருத்தம் தரக்கூடிய நாளாக இன்று உண்டு. வாகனத்தில் கவனம் தேவை. சிறிய தூர பிரயாணம் வெற்றியை தரும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், புதிய முயற்சி செய்வதற்கு உரிய நல்ல நாளாக இன்று அமையும். மருத்துவ செலவு ஏற்படும். வீடு அல்லது வாகனம் மூலம் நன்மை ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று இருக்கும். பணவரவு உண்டு. பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. தனுசு, பண நெருக்கடி தரக்கூடிய நாள். மருத்துவ செலவு ஏற்படும். கணவன் அல்லது மனைவிக்குள் சிறு மனஸ்தாபம் ஏற்படலாம். வேலை பார்க்கக்கூடிய இடம் இல்லது தொழிலில் சக ஊழியர்களால் மன வருத்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. மகரம், எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். தொழில் சார்ந்த புதிய ஆர்டர்கள் வருவதும் நல்ல தகவல் கிடைக்கும். முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய நாளாக இன்று அமையும். நண்பர்கள் உதவியும் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. கும்பம், மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாள். வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வரக்கூடிய மாதிரி பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் அமைதி காப்பது மிகவும் நன்மை தரும். இறை வழிபாடு மன அமைதி தரும். கருப்பு நிறம் தவிர்ப்பும். மீனம், கால் பாத வலி ஏற்படுத்துது, முட்டு வலி, இதனால் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். வாகனத்தில் கவனமுடன் செல்லவும். வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாக இன்று அமையும். பணம் விரயமாகக்கூடிய நாள். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, அந்த பாதிப்பை எப்படி சரி பண்ணுவது, அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற video இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த video பார்க்கலன்னா தவறாமல் அதை பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணல இது வரையும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி பலன்கள் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.